வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 44 உற்பத்தி காண்டம் 23 வழிநடை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் வழிநடைப்படலம். குருமணி மகுடமாறும் குழைகளும் திருவில் வீச திருமணி வரையின் மேவும் திருக்கை வேல் பெருமானுக்கு கருமணியாடி புத்தேள் கையுறையாகாங்கோர் பருமணி நீட்டிற்றென்ன பானு வந்து உதயம் செய்தான். மங்குல் வானமேல் வெய்யவன் கதிரன வழங்குன் செங்கை கூப்பியே தொழுதிடுவானெனச் செல்ல அங்கவ்வேலையில் ஆறுமுகன் கடவுள் வெற்பகன்று பொங்கு தானையும் அமரரும் சூழ்தர போந்தான். தன்னை நீக்கியே சூழ்வுறும் தவமுடைப் பிருங்கி உன்னி நாடிய மறைகளின் முடிவினை உணரா என்னை யாளுடையானிடம் சேர்வன் என்றிமைய கன்னி பூசனை செய்த கேதாரமுன் கண்டான். பையராவின் மேல் கண் துயில் பண்ணவன் தனக்கும் தையல் பாதியனேபரம் பொருளெனும் தன்மை மையல் மானுடர் உணர்ந்திட மறைமுனி எடுத்த கையதேயுரைத்திட்டதோர் காசியைக் கண்டான். பருப்பதப் பெயர்ச்சிலாதனர் பாலகன் பரமன் இருப்பவோர் வரை யாவன் என்றருந்தவம் இயற்றி பொறுப்பதாகியே ஈசனை முடியின் மேற்புனைந்த திருப்பருப்பதத் தற்புதம் யாவையும் தெரிந்தான். அண்டம் மன்னுயிர் ஈன்றவளுடன் முனிவாகி தொண்டகங்கழு சுவாமி தன் மால்வரை துறந்து மண்டு பாதலத்தேகியே ஓர் குகை வழியே பண்டு தான் வரு வேங்கடகிரியையும் பார்த்தான்.
சிலந்தி மாசுணம் மும்மதக்கரி சிவகோசன் மலைந்திடும் சிலை வேட்டுவன் கீரனே மடவார் பலம் தரும் வழிபாட்டினால் பாட்டினால் பரனை கலந்து முத்தி சேர்த்தென் பெருங்கையிலையும் கண்டான். கொடிய வெஞ்சினக் காளியிக் குவலய முழுதும் முடிவு செய்வன் என்றெழுந்த நாள் முளரியான் முதலோர் அடைய அஞ்சலும் அவள் செருக்கழிவுற வழியா கடவுள் ஆடலால் வென்றதோர் வடவனம் கண்டான். அம்புராசிகொள் பிரளயத்தினுமழிவின்றி உம்பர் மாலையற் குறையுளாய்க் கைலை போலொன்றாய் எம்பிரான் தனிமானிழல் தன்னில் வீற்றிருக்கும் கம்பை சூழ்தரு காஞ்சியன் திருநகர் கண்டான். ஏலவார் குழலுமையவள் பூசை கொண்டிருந்த மூல காரணமாகிய முதல்வன் ஆலயமும் மாலும் வேதனும் அமரரும் வழிபடுமற்றை ஆலயங்களாய் உள்ளவும் கண்டனன் ஐயன். எந்நிகர் எவரும் இல்லென்றிருவரும் இகலும் எல்லை அன்னவர் நடுவு தோன்றி அடிமுடி தெரியாதாகி உன்னினர் தங்கட்கெல்லாம் ஒல்லையின் முத்தி நல்கி தன்னிகர் இன்றி நின்ற தழற்பெருஞ்சைலம் கண்டான். மண்ணுலகிறைவன் செய்யும் மணந்தனை விலக்கி எந்தோள் அண்ணலோர் விருத்தன் போல் வந்தாவணவோலை காட்டி துண்ணென வழக்கில் வென்று சுந்தரன் தனையாட்கொள்ளும் பெண்ணையம் புனல் சூழ் வெண்ணைப் பெரும்பதி தனையும் கண்டான். தூசினால் அம்மை வீசத் தொடையின் மேற்கிடத்தித் துஞ்சும் மாசிலா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்தியல்பு கூறி ஈசனே தனது கோலம் ஈந்திடுமியல்வாலந்த காசியின் விழுமிதான முதுகுன்றவரையும் கண்டான். விரிகனல் வேள்வி தன்னில் வியன்றலை அறிந்து வீட்டி பொருவரு தவத்தை ஆற்றும் பதஞ்சலி புலிக்காலண்ணல் இருவரும் உணர்வார் காண எல்லையில் அருளாலீசன் திருநடையற்கை காட்டும் தில்லை மூதூரைக் கண்டான். தண்தளிர்ச்சோலைத் தில்லைத் தபனியமன்றிலென்றும் தொண்டையம் கனிவாய் மாது தொழச் சுராட்புருடன் உள்ள தண்டருமதிக்கலாற்றாற்புதத் தனி கூத்தாடல் கண்டனன் கசிவால் உள்ளம் களிப்புற வணங்கிப் போனான்.
குடமுனி கரத்தில் ஏந்தும் குண்டிகை இருந்து நீங்கி படிதனில் வேறு வேறாய் பற்பல நாமம் தாங்கி கடல் கிளர்ந்தென்னச் செல்லும் காவிரி என்னுமாற்றின் வடகரை மண்ணியின் பால் வந்தனன் கருணை வள்ளல்.
மீண்டும் பகுதி 45இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.